வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட் தென்னந்தோப்புங்க. நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 வயசு ஆச்சுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 1.7 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 400 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 16 அடி அகலம் உள்ள மண் தடங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இன்னும் 2 வருஷத்தில் மரம் காப்புக்கு வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுங்க. இந்த 80 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாய்ங்க. இந்த 80 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு வந்து தண்ணி கொடுத்துருவாங்க அவங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து கிணறு சர்வீஸ் ஏதோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கணுங்க. மரம் எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டுருக்குறாங்க. தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க ஆல்ரெடிங்க. உடுக்குள்ள கொஞ்சம் ஆனப்பில் போட்டுருக்குறாங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 33 கிலோமீட்டர் வரணுங்க. இன்னும் 2 வருஷங்களுக்கு காப்புக்கு வந்துருங்க. இப்போ பாலதள ஸ்டேஜ் ஆயிருச்சுங்க. ஒரு 3 to 3.5 வயசு இருக்குங்க. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. இந்த ஏரியா கொஞ்சம் தண்ணி நல்லா இருக்குங்க. இன்னும் 2 வயசுங்களே மரம் காப்புக்கு வந்துருங்க. லோ பட்ஜெட்டில், அதாவது அளவாக ஒரு ஏக்கரை தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.7 கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 16 அடி அகலமுள்ள மண் தடங்க. நம்ம வாங்கினா அப்படியே உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 1.7 கிலோமீட்டருங்க பூமிக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 80 சென்ட் சேர்த்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நம்ம வாங்கி ஒரே ஒரு போர்வெல் மட்டும் ஓட்டி ஒரு தொட்டி போட்டோம்னா அருமையான தோப்பாகி போயிருங்க. நம்ம தோப்பு போர்வெல் ஓட்டுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்காரங்க தண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே நம்ம பண்ணிக்கணுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 33 கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து 1.7 கிலோமீட்டருங்க. இந்த பூமியோட ரேட் வந்துங்க 40 லட்ச ரூபாய்க்கு மொத்தமாங்க. மொத்த ஏரியா வந்து 80 சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.